அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் திண்டல் மலை, நம்ம ஈரோட்டிற்கு அருகில் பெருந்துறை செல்லும் வழியில் 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திண்டல் மலை அமைந்துள்ளது. இது 60 மீட்டர் உயரம் மரம் செடியினால் ஆன ஒரு கோவில். ரொம்பவுமே பார்ப்பதற்கு அமைதியான அழகான சக்தி வாய்ந்த வேலாயுத சாமி திருக்கோவில் திண்டல் மலை. நாங்கள் இன்றைக்கி இந்த கோவிலுக்கு போயிருந்தோம். அந்த அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணுறோம். இப்போ இந்த கோவில் பார்த்திங்கன்னா அருணகிரிநாதரால் பாடப்பட்ட 178 கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இது கொங்கு நாட்டில் அமைந்த ஒரு திருக்கோயில். இப்போது இதான் நுழைவு வாயில் இந்த கோவிலுக்கு. இந்த மாதிரி படி, சின்ன சின்ன படி தான், ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை. நாங்கள் இந்த படியை ஈஸியாகவே ஏறிட்டோம். குழந்தைங்க கூட ஏறிட்டாங்க. ரொம்பவே ஈஸியான படி தாங்க. திண்டல் மலை வேலாயுத சாமி திருக்கோவில். இந்த கோவில் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீப விழா, அப்புறம் கந்த சஷ்டி திருவிழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தீபஸ்தம்பம் அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது திருக்கார்த்திகையின் போது அந்த தீபஸ்தம்பத்தை நட்டு இந்த விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இப்போ இந்த கோவில் பார்த்திங்கன்னா வேலாயுத சுவாமி அவர்தான் மூலவர் முருகன். பாருங்கள், நம்ம இருட்டில் இருக்கிறனால சரியாக சாமி தெரியாது. இப்போது இந்த பிரகாரத்தை சுற்றும் போது பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் நடந்த ஒரு ஃபீலிங் இருக்கும் கண்டிப்பாக. அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இருந்தது. சுற்றி இப்போ நான் பிரகாரத்தை சுற்றி வரோம். திருச்செந்தூரில் நம்ம பிரகாரத்தை சுற்றும் போது ஒரு வைப்ரேஷன் தெரியும். அதே மாதிரி பழனி மலையை சுற்றும் போதும் ஒரு வைப்ரேஷன் தெரியும். அப்போது அந்த ஒரு பிரகாரத்தை சுற்றும் போது ஒரு கிடைச்ச ஃபீல் இந்த கோயில்லையும் கண்டிப்பாக இருந்தது. இப்போ குழந்தைகள்லாம் ரொம்ப ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஈஸியாக இந்த படிக்கட்டை ஏறி வந்துட்டாங்க. அதனால் இது ஒன்றும் கஷ்டமான படிக்கட்டு கிடையாது. அதனால் நம்ம ஈஸியாக ஏறி வரலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கோபுரம், ராஜகோபுரம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கீழேருந்து பார்த்தோன்னே தெரிஞ்சது இந்த கோபுரம் தான். நாங்கள் ஒரு 4:30 அந்த மாதிரி, அதாவது மாலை நேரத்தில் தான் வந்தோம். 4:30 மணி ஆயிடுச்சு. பாருங்கள் என்னென்ன சேட்டை பண்ணுறாங்க பாருங்கள் குழந்தைங்க.
அப்படியே படுத்துட்டாங்க, அவங்களே ஃப்ரீயாக படுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் இருந்தது. நல்ல காற்று சூப்பராக இருந்தது. மலை மேலே கோவில்னால் நம்மளுக்கு உண்மையிலேயே ஒரு டிஃப்ரெண்ட் வைப்ரேஷன் கண்டிப்பாக இருக்குது கோவிலில். ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நிறையா இருக்குது. அப்புறம் அப்படியே ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் எடுத்தோம். நல்லாயிருக்கு கோவில், நல்லாயிருக்கு. உங்களுக்கு சான்ஸ் கிடச்சா கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த திண்டல் மலை முருகன் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.